Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். உள்ளாட்சி அமைப்புகள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து, நைன்த்து, லெவன்த்து இந்த மூணு ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த்தில் இருக்க உள்ளாட்சி அமைப்புகள் சம்மந்தப்பட்ட லைன் பை லைன் கொஷின் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நான் அதாவது ஒரு லைன் கூட விடாமல் எப்படியெல்லாம் அதாவது டிஎன்பிஎஸ்சிலேருந்து எந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் கேட்கலான்ற மாதிரி லைன் பை லைனாக நான் கொஷின் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு டு இருபத்தேழு கொஷின் தான் இருக்கும். ஸோ இந்த இருபத்தேழு கொஷினை நீங்கள் பார்த்தாலே போதும், இந்த சிக்ஸ்த்தில் இருக்க உள்ளாட்சி அமைப்புகள் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் புக்கில் போய் லைன் பை லைனாக நீங்கள் வாசித்து அதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் நோட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்படியும் குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஆகும். ஆனால் இந்த ஒன்லைனர் அதாவது ஒரு கொஷின் கூட மிஸ் ஆகாது, எல்லா கொஷினுமே நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அப்படின்றப்ப நீங்கள் இந்த ஒன்லைனர் இந்த சிக்ஸ்த்தில் இருக்க ஒன்லைனர் இருபத்தி ஏழு கொஷின் தான். இந்த இருபத்தி ஏழு கொஷினை உங்களுக்கு படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகலாம், சரிங்களா? அரை மணி நேரத்தில் ஒரு லெசனே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு ரொம்ப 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 இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான டாபிக், சரிங்களா? உள்ளாட்சி அமைப்புகள்ன்றது கண்டிப்பாக இதிலிருந்து கொஷின் கேட்பாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான டாபிக், அதனால் இந்த டாபிக் யாரும் படிக்காமல் போகாதீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பாலிட்டியில் நிறையா ஒன்லைனர் வந்து போட்டிருப்போம். இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, ஸோ இது சம்மந்தப்பட்ட ஒன்லைனர் எல்லாமே போட்டிருப்போம். ஸோ அதோட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நான் BALAMITH TNPSC அகாடமின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் இந்திய அரசியலமைப்பு லைன் பை லைன் கொஷின்னு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதில் வந்து எல்லா ஒன்லைனருமே வச்சுருக்கேன், சரிங்களா? பாலிட்டி சம்மந்தப்பட்ட ஒன்லைனர் எல்லாமே அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ பார்க்காதவங்க அதையும் பார்த்துட்டு போங்க, சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையும் அதிக வருவாயும் இருக்கிற ஊர்களை டேஸாக தமிழக தமிழ்நாடு அரசு அறிவிக்கும். அதாவது ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை இருந்துச்சுன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகையும் அதிக வருவாயும் இருக்கிற ஊர் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வந்து எப் என்ன அறிவிக்கும்னு பார்த்தீங்கன்னா மாநகராட்சியாக அறிவிக்கும். ஸோ ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஸோ மாநகராட்சினா என்னது? பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை இருக்கணும், அதிக வருவாய் தர்ற ஊராக இருக்கணும், சரிங்களா? ஸோ அப்படி இருந்துச்சுன்னா தமிழ்நாடு அரசு அதை மாநகராட்சியாக அறிவிக்கும். அடுத்து இரண்டாவது கொஷின், இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு எது? ஸோ இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவோட பழமையான மா உள்ளாட்சி அமைப்புன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அது எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த மாநகராட்சி உருவாக்கப்பட்டுச்சு, சரிங்களா? மாநகராட்சின்னு இதை அறிவிச்சிருக்காங்க. இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு எது? சென்னை மாநகராட்சி, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து மூணாவது கொஸ்டின், ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகையுடன் வருவாய் அதி அதிகம் இருக்கும் ஊர்களை டேஸ் என்று பிரித்துள்ளனர்னா நகராட்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. பத்து லட்சத்துக்கும் அதிகமாக இருக்க மக்கள் தொகையை மாநகராட்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகையை நகராட்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது. அடுத்து நாலாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி எது?
ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். தமிழ்நாட்டிலேயே முதன் முதல்ல உருவாக்கப்பட்ட நகராட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா வால் அனது வாலஜாபேட்டை நகராட்சி. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டில் முதல் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி எது? வாலஜாபேட்டை நகராட்சி. அடுத்த அஞ்சாவது கொஷின், நகரத்திற்கும் கிராமத்திற்கும் இடைப்பட்ட ஊரை என்னன்னு சொல்லி சொல்லுவோம்னா பேரூராட்சின்னு சொல்லுவோம். என்னது? நகரத்திற்கும் கிராமத்திற்கும் இடைப்பட்ட ஊரை என்னன்னு சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா பேரூராட்சின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த ஆறாவது கொஷின், பத்தாயிரம் பேர் வாழக்கூடிய ஊராக இருந்தால் அது டேஸ் அழைக்கப்படும்னு பார்த்தீங்கன்னா பேரூராட்சின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ பத்தாயிரம் பேர் வாழக்கூடிய ஊரை என்னன்னு சொல்லி சொல்லுவோம்? பேரூராட்சின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து ஏழாவது கொஸ்டின், இந்தியாவிலேயே முதல் முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஸோ எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? தமிழ்நாட்டில் தான் முதல் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. பேரூராட்சின்ற உள்ளாட்சி அமைப்பு எந்த மாநிலத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க? தமிழ்நாடுல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப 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 முக்கியமானது. சரிங்களா? ஸோ அடுத்து எட்டாவது கொஷின், மாநகராட்சியின் ஆணையர் யார்? ஸோ மாநகராட்சியோட ஆணையர் யாருன்னு சொல்லுவோன்னு பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி ஒருவரை தான் மாநகராட்சியாக, அதாவது மாநகராட்சியின் ஆணையராக தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அதாவது ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம். ஸோ ஐஏஎஸ்க்கு நிகரான பதவியில் இருக்கவங்கள கூட, அதாவது வேறு வேறு இரு பதவியில் உயர்ந்த பதவியில், அதாவது இந்திய ஆட்சி பணியில் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒருத்தரை தான் பார்த்தீங்கன்னா மாநகராட்சியோட ஆணையராக போடலாம். சரிங்களா? ஸோ அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்பு கிராம ஊராட்சின்னு அழைக்கிறாங்க. கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது, கிராம ஊராட்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. பத்தாவது கொஸ்டின், மக்களுக்கும் அரசுக்கும் இடையே இணைப்பு பாலமாக செயல்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராம ஊராட்சி. மக்களுக்கும் அரசுக்கும் இணைப்பு இடையே இணைப்பு பாலமாக செயல்படுவது எது? கிராம ஊராட்சி. பதினோராவது கொஸ்டின், கிராம ஊராட்சி பிரதிநிதிகள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். கிராம ஊராட்சி பிரதிநிதிகள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? கிராம ஊராட்சி பிரதிநிதிகள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஸோ அவங்களாம் யார் யாருன்னு பாருங்கள். ஊராட்சி மன்ற தலைவர், பகுதி உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள். ஸோ அதாவது கவுன்சிலின்னு சொல்லி கவுன்சிலர்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர். ஸோ இவங்க எல்லா பேர்த்தையுமே யாரால் தேர்ந்தெடுக்கிறாங்க? மக்கள் மூலியமாக தான் எலெக்ஷன் வச்சு தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. சரிங்களா? மக்கள் ஓட்டு போட்டு தான் இவங்களெல்லாம் செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து பன்னிரெண்டாவது கொஷின், பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து டேஸ் அமைக்கப்படுகிறது. பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து என்ன அமைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றியம் வந்து அமைக்கப்படுது. ஒவ்வொரு ஊராட்சியிலும் ஒரு ஒவ்வொரு ஊராட்சியிலும் யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்னு பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஒவ்வொரு ஊராட்சிக்குமே ஒரு ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் இருப்பார். ஸோ அதுதான் யாருன்னு சொல்கிறோம்னா கவுன்சிலர்னு சொல்கிறோம். ஒவ்வொரு ஊராட்சிக்குமே ஒரு கவுன்சிலர் இருப்பார். ஸோ அடுத்து பதினாலாவது கொஸ்டின், ஊராட்சி ஒன்றிய தலைவரை தலைவராக யாரை தேர்ந்தெடுப்பர்? அதாவது ஊராட்சி ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒரு ஒன்றிய தலைவர் இருப்பாங்க. சரிங்களா? ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒரு கவுன்சிலரை தேர் தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அந்த கவுன்சிலர்களெல்லாம் சேர்ந்து ஒரு தலைவரை நியமனம் செய்வாங்க. சரிங்களா? ஸோ கவுன்சிலர்லேருந்து தான் ஒருத்தரை வந்து தலைவராக வந்து நியமனம் செய்வாங்க. ஸோ அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின், ஊராட்சி ஒன்றியத்தில் நிர்வாக அலுவலர் யார்? ஊராட்சி ஒன்றியத்தில் நிர்வாக அலுவலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வட்டாட்சி அலுவலர். ஸோ பிடிஓன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? வட்டாட்சி அலுவலர் தான் யார்? ஊராட்சி ஒன்றிய ஒன்றியத்தில் நிர்வாக தலைவராக வந்து இருப்பார். அடுத்து பதினாறாவது கொஸ்டின், ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு டேஸ் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு என்னது மாவட்ட ஊராட்சி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து பதினேழாவது கொஸ்டின், டேஸ் மக்கள் தொகை என்ற அடிப்படையில் மாவட்டம் பல பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றது. எத்தனை? ஐம்பதாயிரம். சரிங்களா? ஐம்பதாயிரம் மக்கள் தொகை என்ற அடிப்படையில் மாவட்டம் பல பகுதிகளாக வந்து பிரிக்கப்பட்டு உள்ளன. ஸோ அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், மாநகராட்சி தலைவர் டேஸ் என்று அழைக்கப்படுகிறார். மாநகராட்சி தலைவர் டேஸ் என்று அழைக்கப்படுகிறார், மேயர் என்று அழைக்கப்படுகிறார். பத்தொன்பதாவது கொஸ்டின், மக்களாட்சி அமைப்பின் ஆணிவேர் எது? மக்களாட்சி அமைப்பின் ஆணிவேர் எது? கிராம சபை தான் பார்த்தீங்கன்னா மக்களாட்சியோட மக்களாட்சியின் அமைப்பின் ஆணிவேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிராம சபை. இது ஒரு நிரந்தர சபை. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள் இருபதாவது கொஸ்டின், கிராம சபை ஆண்டுக்கு எத்தனை முறை கூடும்னு பார்த்தீங்கன்னா நான்கு முறை கூடும். கிராம சபை ஆண்டுக்கு எத்தனை முறை கூடும்? நான்கு முறை கூடும். ஸோ இந்த நான்கு டேட்டுமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த டேட்டில் தான் கிராம சபை கூடும். இந்த ஒவ்வொரு டேட்டுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. சரிங்களா? ஜனவரி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா என்னது? குடியரசு தினம். மே ஒன்று தின மே ஒன்று பார்த்தீங்கன்னா உழைப்பாளர் தினம். ஆகஸ்ட் பதினஞ்சு பார்த்தீங்கன்னா சுதந்திர தினம். அந்த மாதிரி அக்டோபர் ரெண்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு என்னது? காந்தியடிகள் பிறந்த தினம் வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நைன்த்து லெவன்த்து பார்க்கும்போது இன்னும் ப்ரீஃபாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், தேசிய ஊராட்சி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? அடுத்து பாருங்கள், தேசிய ஊராட்சி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் இருபத்தி நாலு. இதுவும் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஜனவரி இருபத்தி ஆறு என்னது? ஸோ குடியரசு தினம். மே ஒன்று உழைப்பாளர் தினம். ஆகஸ்ட் பதினஞ்சு பார்த்தீங்கன்னா சுதந்திர தினம். அக்டோபர் ரெண்டு பார்த்தீங்கன்னா காந்தி ஜெயந்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. தேசிய ஊராட்சி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறதுன்னு கேட்டிங்கன்னா தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் இருபத்தி நான்கு. இந்த அஞ்சுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமானது. சரிங்களா? அஞ்சுமே என்னது? ரொம்ப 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 முக்கியமானது.
அடுத்து பாருங்கள், இருபத்தி ரெண்டாவது கொஷின், ரெண்டாயிரத்தி பதினொன்னில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் பெண்கள் எத்தனை சதவீதம் இடங்களில் வெற்றி பெற்றனர் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு சதவீதம் இடங்களில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், எந்த ஆண்டு தமிழக அரசு பெண்களுக்கு உள்ளாட்சியில் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க சட்ட திருத்தம் செய்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. சரிங்களா? ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு எந்த ஆண்டு வழங்க சட்ட திருத்தம் செய்துள்ளது? ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் சட்ட திருத்தம் செஞ்சிருக்கு. இருபத்தி நாலாவது கொஸ்டின், உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவி காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள். உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். உள்ளாட்சி தேர்தலை டேஸ் நடத்துகிறது, மாநில தேர்தல் ஆணையம் நடத்துகிறது. உள்ளாட்சி தேர்தலை டேஸ் நடத்துகிறது, மாநில தேர்தல் ஆணையம் தான் நடத்துது. ஒவ்வொரு மாநிலத்திற்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் ஆணையம் இருக்கும். சரிங்களா? ஸோ இருபத்தெட்டு மாநிலங்கள்னால் இருபத்தெட்டு தேர்தல் ஆணையங்கள் இருக்கும். ஒவ்வொரு மாநிலத்துக்குமே என்னது ஒரு தேர்தல் ஆணையம் இருக்கும். அந்த மா அந்தந்த மாநிலத்துக்கான தேர்தலை அந்தந்த மாநில தேர்தல் ஆணையம் நடத்தும். சரிங்களா? இருபத்தி ஆறாவது கொஸ்டின், தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் எங்கே உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் எங்கே உள்ளது? சென்னையில் கோயம்பேட்டில் இருக்குது. ஸோ ரொம்ப முக்கியமானது, தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் எங்கே இருக்குது? சென்னையில் கோயம்பேட்டில் இருக்குது. இருபத்தி ஏழாவது கொஷின், தமிழ்நாட்டில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகள் எவ்வளோன்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சிகள் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு, ஊராட்சி ஒன்றியங்கள் முந்நூற்றி எண்பத்தி எட்டு, மாவட்ட ஊராட்சிகள் முப்பத்தி ஒன்று, பேரூராட்சிகள் ஐநூற்றி இருபத்தி எட்டு, நகராட்சிகள் நூற்றி இருபத்தி ஒன்று, மாநகராட்சிகள் பதினஞ்சு. ஸோ இது ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்திங்கன்னா நிலையானவே கிடையாது, மாறுபடலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து எக்ஸ்டெண்டும் ஆகலாம், கா குறைக்கவும் செய்யலாம். சரிங்களா? அதிகமாகவும் ஆகலாம், குறையவும் செய்யலாம். ஸோ அவ்வளோதான். மொத்தம் இருபத்தேழு கொஷின் தான். இந்த இருபத்தேழு கொஷின் படிச்சிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் இருக்க உள்ளாட்சி அமைப்புகள் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அதுக்கு அதாவது சிக்ஸ்த்தில் பார்த்தீங்கன்னா பேசிக்காக கொடுத்துருப்பாங்க. இன்னும் நைன்த்து லெவன்த்துன்னு போகும்போது கொஞ்சம் ப்ரீஃபாக இருக்கும். ஸோ நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நைன்த்தை லெவன்த்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணினா உள்ளாட்சி அமைப்புகள்ன்ற ஹெட்டிங்கே முடிஞ்சிரும். ரொம்ப முக்கியமான ஹெட்டிங். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.